Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவில் நம்ம சாமந்தி செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வெரைட்டிஸ் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய நம்மக்கிட்ட இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்சல் சர்வீஸ்லையும் கொரியர் சர்வீஸ்லையும் பிளான்ஸை சென்ட் பண்ணுவோம். சேஃபாக உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன் தேவைப்படுதோ நீங்கள் இன்டிமேட் பண்ணால் உங்களுக்கு நாங்கள் டிஸ்பேச் பண்ணி சென்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷனுமே உங்களுக்கு எந்த பிளான்ட் கரெக்டாக தேவைப்படுதுன்றது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் ஷேர் பண்ணிங்கன்னா போதுமானதுங்க. நீங்கள் எந்த கொரியர் சர்வீஸ்னு சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான அமௌண்ட் என்னன்றது நாங்கள் இன்டிமேட் பண்ணுவோம். ஆஃப்டராக நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதுமானது. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கான பிளான்ட்டு நாங்கள் சென்ட் பண்ணுவோம். சரிங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குங்க. பாட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 பிளான்ஸ் இருக்கும். இல்லைன்னா ஒரு சில இதில் 3 பிளான்ஸுமே இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன் தேவைப்படுதோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாமந்தி செடிகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செமி ஷேடில் வைக்கிறது ரொம்ப நல்லது. பிளான்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின உடனே செமி ஷேடில் 2-3 டேஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா டேரக்ட் சன்லைட்டில் கொண்டு போகலாம். மேக்ஸிமம் செமி ஷேடில் நல்லா இருந்ததுன்னா பிளான்ட்ஸுடைய க்ரோத் நல்லா இருக்குங்க. இந்த பூனா வெரைட்டிஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பூனா வெரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. சாமந்தியில் நிறைய வெரைட்டிஸ் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ நீங்கள் இனிமேல் கண்டினியூஸாக வந்து கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா தெரியும் நம்மக்கிட்ட என்ன மாதிரியான வெரைட்டிஸ் இருக்குன்றதை நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு என்ன கலெக்ஷன் தேவைப்படுதோ அப்போ நீங்கள் வந்து வாங்கிட்டு பயன்பெறலாங்க. ஒவ்வொரு கலெக்ஷனுமே ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஒவ்வொரு ஃப்ளவருமே ஸ்மால் சைஸில் இருக்கும், ஒன்று பிக் சைஸில் இருக்கும். உங்களுக்கு என்ன பிளான்ட் தேவைப்படுதோ அதை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். மாடி தோட்டத்தில் இந்த செடிகளை நம்ம வாங்கி வளர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த பாட்லேருந்து நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் வந்து 6 இன்ச் பாட்டுக்கு மாற்றுறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா 8 இன்ச் பாட்டுக்கு போகிறது ரொம்ப நல்லது. நீங்கள் அதிகமான பெரிய சைஸில் வச்சிங்கன்னா அந்த பிளான்ட்டுடைய க்ரோத் வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க. நம்ம எந்த ஒரு பிளான்ட்டையும் நம்ம வளர்க்க போகிறோம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மூவ் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நர்சரியில் எல்லா நர்சரியிலுமே நீங்கள் பார்க்கலாம். எந்த ஒரு செடியுமே எடுத்ததுமே பெரிய கவரில் போட மாட்டாங்க. நம்ம நிறைய டைம் பேசியிருக்கோம். ஸோ ஒரு செடியை வந்து சின்னதுலேருந்து உருவாக்குறோம்னா அதுக்கு நம்ம சின்ன சின்ன இடத்துல இருந்தால் அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்ம கடந்து போகணும் அப்படின்ட்டு. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கொண்டு போயிட்டு பெரிய சைஸில் தொட்டிலையோ ஒரு பெரிய சைஸ் பேக்லேயோ போட வேண்டாம். ஸோ அப்போ பிளான்ட்டுடைய க்ரோத் வந்து பாதிக்கப்படும். அதுக்கான தேவையான எனர்ஜி வந்து அதில் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லலாம். சரிங்களா? பாருங்க, ஒரு சின்ன பாட்டில் இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம்னா நம்ம அடுத்த ஸ்டேஜ் என்னன்றதை தான் அந்த பிளான்ட்டுக்கு நம்ம சூஸ் பண்ணணுமே தவிர நம்ம மிகப்பெரிய தொட்டியில போட்டால் நம்ம செடியினுடைய க்ரோத் நல்லா இருக்கும் அப்படின்றத நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? நம்மகிட்ட எல்லா விதமான பிளான்ட்ஸுமே இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் தேவைப்படுதோ நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சாமந்தி பிளான்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன் வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்க உடனுடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறது உங்களுக்கு பெட்டரா இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்போ கேட்கறத அடுத்த ஒரு வாரம் கழிச்சு கேட்டீங்கன்னா அப்போ கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அடுத்த வாரம் என்னவோ அந்த வீடியோஸ் நீங்க பார்த்துட்டு ஆர்டர் பண்ணாதான் உங்களுக்கான பிளான்ட் கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் எல்லாம் இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு. நல்ல ஹெல்த்தியான கண்டிஷன்ல நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டை நம்ம ப்ரொவைட் பண்ண முடியும்.
ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஸோ நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் மட்டும்தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் எஸ்டி கொரியரில் வேணும்னா நாங்கள் ஓப்பன் பேக்கிங்லேயும் அனுப்பலாம், சாயில் ரிடியூஸ் பண்ணி அனுப்பலாம். அப்புறம் ப்ரொபோஷனல் கொரியர்லையும் டிடிடிசிலையும் ஸ்பீடு போஸ்ட்லையும் சாயில் ரிடியூஸ் பண்ணி தான் அனுப்ப முடியும். எம்எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பேக்கிங்கில் அனுப்பலாங்க. கொரியர் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கேஜ் டிஃபெண்ட் பண்ணி அது வேரியேஷன் ஆகும். அதே எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்னா மேக்ஸிமம் ஒரு 10 பிளான்ட் வரைக்குமே வச்சாலுமே அதிகபட்சம் 120லேருந்து 130 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நாங்கள் பேக்கிங்க்குன்னு ஒரு 30 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தாங்க கொரியர் சார்ஜ்னு வரும். நீங்கள் உங்களுக்கு எந்த குறிப்பிட்ட இடம்னு சொன்னீங்கன்னா, உங்கள் பேர் எந்த பிளேஸ்ன்னு சொன்னீங்கன்னா அந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு அந்த பார்சல் அனுப்பிடுவோம். பார்சல் சர்வீஸ்னா நம்ம தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். எம்எஸ்எஸ் எப்படி பார்க்கணும்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு உங்களுக்கு பக்கத்தில் நியரஸ்ட்டாக என்ன எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் இருக்குன்றது நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை கூகுள் மேப்பில் போயிட்டு உங்களுக்கு எந்த நியரஸ்ட்டாக எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் இருக்குன்றதை சர்ச் பண்ணி பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒரு ஆர்டர் பண்ணுறதுன்னு இவ்வளோ தாங்க விஷயம். இல்லைன்னா நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் போடலாம், இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி இந்த பிளான்ட் தான் தேவைப்படுது அப்படின்றத நீங்கள் மெசேஜ் மூலியமாக சொன்னீங்கன்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அதுக்கான அமௌண்ட்டை நாங்கள் வாங்கிப்போம், ஓகேங்களா? ஒரு பிளான்ட்டுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் தாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட் வந்து பேக்லேயும் இருக்கும், பாட்லேயும் இருக்கும். நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சேல் பண்ணுவோம். அதனால நீங்கள் தரமான செடிகளை வாங்கி பயன்பெறலாங்க. நம்ம நர்சரியை நம்பி ஒரு பிளான்ட் வாங்குறோம்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நம்பிக்கையான இடத்துல தான் ஒரு செடி வாங்குறீங்கன்றதை நீங்கள் நம்பலாம். அதுக்கு 100% நான் கேரண்டி கொடுக்க முடியுங்க. நம்ம வந்து கொடுக்குற பிளான்ட்டு தரமாக இருக்கும். அந்த தரமான பிளான்ட்டை நீங்கள் எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியும் அப்படின்றது உங்கள் கையில தான் இருக்குது. அது நீங்கள் ஒவ்வொன்றுமே பார்த்து பொறுமையாக கையாளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோடைக்காலன்றதுனால செடிகளுக்கு தண்ணியை கொடுக்கும் போது 2 டைம் பிரித்து கொடுங்க. ஒரு செடிக்கு 5 லிட்டர் கொடுக்குறோன்னா அந்த 5 லிட்டர் காலையில் ஒரு 2.5 லிட்டரும் சாயந்தரம் ஒரு 2.5 லிட்டருமா கொடுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you friends.